வணக்கம் நண்பர்களே. மெடிக்கலில் தயங்கி தயங்கி அந்த மருந்தை கேட்ட எட்டு வயது சிறுமி. வீடியோவை முழுமையாக பாருங்கள், கண் கலங்கிடுவீங்க. எட்டு வயது சிறுமி ஒருவர் மெடிக்கலுக்கு தயங்கியபடி வந்தார். கடைக்காரரை பார்த்து அங்கிள் என்று அழைத்தார். ஆனால் வேறு ஒருவருடன் பேசி கொண்டிருந்தார் அந்த கடைக்காரர். இரண்டாவது குரலுக்கு என்ன வேண்டும் என்று மெதுவாக கேட்டார். அப்போது என்னோட அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, மருந்து தாங்க என்று அழுது கொண்டே கேட்டது அந்த சிறுமி. அதற்கு பிரிஸ்கிரிப்ஷன் கொடுமா தருகின்றேன் என்று கேட்டார். அவர் கேட்டது புரியாமல் நின்ற சிறுமி தன்னிடம் இருந்த உண்டியலை நீட்டி, இதில் உள்ள காசுக்கு தாங்க, பத்தலைன்னா வீட்டுக்கு போய் எடுத்துட்டு வரேன், மருந்தை மட்டும் தாங்க அங்கிள் என்றார். பின்னர் மருந்து பெயரை சொல்லுமா தருகின்றேன் என்று கடைக்காரர் கேட்டவுடனே அந்த சிறுமி அழ ஆரம்பிச்சிருச்சு. பிறகு அந்த கடைக்காரர் சரிமா அழாதே என்று மருந்து பெயரை கூறுமான்னு கேட்டார். அந்த சிறுமி யோசித்து யோசித்து கடைசியில் வந்து மெரிக்கில் என்று கூறியது. கடைக்காரருக்கு புரியவில்லை. அப்படி எந்த மருந்து இல்லையம்மா என்று கேட்டார். மெரிக்கில் தான் அங்கிள் டாக்டர் சொன்னார், இது இருந்தால்தான் என் அண்ணன் பிழைப்பானாம் என்று அழுது கொண்டே அந்த சிறுமி கூறியது. அப்போது கடைக்காரருடன் பேசி கொண்டிருந்த நபர் அழாதே பாப்பா என்று அருகில் வந்தார். உன் வீட்டிற்கு அழைத்து செல், டாக்டரிடம் நான் பேசி அந்த மருந்தை வாங்கி தருகின்றேன் என்று கூறினார். உடனே அந்த நபரை அழைத்து கொண்டு வீட்டிற்கு சென்றது. அங்கு சிறுமியின் பெற்றோரை சந்தித்து விசாரித்தார் அந்த நபர். தனது மகனுடைய இதயத்தில் ஐந்து அடைப்பு இருப்பதாகவும் அதை சரி செய்ய வேண்டும் என்றால் லட்சக்கணக்கில் செலவாகும் என்று டாக்டர் கூறிவிட்டார் என்று அழுது கொண்டே கூறினார். அப்போது நானும் டாக்டர் தான், பிரபலமான மருத்துவமனையில் இதய சிகிச்சை நிபுணராக இருக்கின்றேன் என்று கூறியுள்ளார். பின்னர் சிறுவனின் அறுவை சிகிச்சையை நான் பார்த்து கொள்கின்றேன் என்றும் செலவு முழுவதையும் நான் பார்த்து கொள்கின்றேன் என்றும் கூறி சிறுவனை அழைத்து சென்றார். அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக முடித்து சிறுவனையும் அந்த டாக்டர் காப்பாற்றினார். அப்போது கடவுள் போன்று என் பிள்ளையை காப்பாற்றினீர்கள் என்று பெற்றோர்கள் நன்றி தெரிவித்தனர். ஆனால் அது என்னால் இல்லை, உங்களுடைய மகள்தான் காரணம். ஏதாவது மிராக்கல் நடந்தால்தான் பிழைப்பான் என்று டாக்டர் கூறியதை மருந்து என்று நினைத்து கொண்டு மெடிக்கலில் கேட்டார். அவளுடைய அன்புதான் என்னை உதவ வைத்தது. யாருக்கும் என்ன செய்ய வேண்டும் என்பது இறைவனுக்கு தெரியும் என்று கூறிவிட்டு அந்த டாக்டர் அங்கிருந்து சென்று விட்டாராம். இப்போ தன் அண்ணன் மேலே கொண்ட அளவு கடந்த அன்பால அந்த சிறுமி செய்த காரியத்தை பற்றியும், மருத்துவம் மட்டும் படிக்காமல் மனித நேயத்தையும் சேர்த்து படித்த அந்த டாக்டரை பற்றியும் இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.